அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரமலானுடைய இரவுகளில் மனைவியுடன் உடலுறவு கொள்வதாக இருந்தால் அதன் சட்டம் என்ன என்று இப்பொழுது பார்க்கலாம். மாஹுவ ஹுக்குமு மன் ஜாமஅ ஸௌஜதஹு லைலன், யார் ஒருவர் தம்முடைய மனைவியுடன் ரமலானுடைய இரவு நேரங்களில் உடலுறவு கொள்கிறார்களோ அவர்கள் வலம் யக்தசில் ஹத்தா தொலஅல் ஃபஜ்ரு, ஃபஜர்னுடைய நேரம் வரும் வரைக்கும் அவர் குளிக்கவும் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள் என்றால் ஹல் யுக்பலு சியாமுஹு, அவருடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படுமா? அல்லது அம் எல்சமுஹு இஆதத்து சியாமி தாலிகல் யௌம், அல்லது அன்றைய நாளின் நோம்பினை அவர் கலா செய்து மீட்ட வேண்டுமா என்ற ஒரு சந்தேகம். பதில், ஃபமன் அத்ரகஹுல் ஃபஜ்ரு வஹுவ ஜுனுபுன் வலம் யக்தசில், யார் ஒருவர் மனைவியுடன் உடலுறவு கொண்டு அவர் ஃபஜர்னுடைய நேரம் வரும் வரைக்கும் குளிக்கவும் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள் என்றால் ஃபஸ்யாமுஹு ஸஹீஹுன், அவருடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கும். வலா யல்சமுஹு இஆதத்து தாலிகல் யௌம், அன்றைய நாளின் நோம்பினை அவர் திருப்பி கலா வீட்ட வேண்டிய தேவையில்லை. ஆதாரம் என்ன? ஃபஅன் ஆயிஷா வ உம்மி சலிமா ரலியல்லாஹு அன்ஹுமா, இருவர்களும் அறிவிக்கிறார்கள், அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யுஸ்பிஹு ஜுனுபன் மின் ஜிமாஇன், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய நேரம் வரும் நேரத்தில் ஜிமா செய்ததன் மூலமாக, அதாவது உடல் உறவு கொண்ட நிலையில் அவர்கள் ஜுனுபாலியாக இருந்தார்கள். ஜுனுபாலி என்று சொன்னால் பெரும் துடக்கு உடையவர்கள், குளிக்க வேண்டிய கடமை உடையவர்கள். அத்தகைய நேரத்தில் வ யசூமு, அவர்கள் நோன்பு வைத்திருக்கிறார்கள் என்றால் என்ன பொருள்? ஒருவர் மனைவியுடன் ரமலானுடைய இரவு நேரங்களில் உடலுறவு கொள்கிறார் என்றால் அவர் உடனடியாக குளித்துவிட்டால் மிகவும் சிறப்பான ஒன்றாகும். அதே நேரத்தில் நேரத்தின் குறைவின் காரணமாக அவரால் குளிக்க முடியவில்லை என்று சொன்னால் அவருக்கு அன்றைய நாள் நோன்பு கிடைக்குமா என்றால் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே ஃபஜர்னுடைய நேரம் வரும் நேரத்திலும் கூட அவர் குளிப்பு கடமையானவராக நீடித்து இருக்கிறார் என்றாலும் ஃபஜர் தொழுவதற்காக வேண்டி உடனடியாக அவர் குளித்து கொள்ள வேண்டும் என்பதாகும். அன்றைய நாளின் நோன்பும் அவருக்கு கிடைத்துவிடும். வாஹிர் தஅவான் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.